ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க ஒருத்தர் உணவுத்தர்களை கேட்குறாரு மகாரா மகாராஜாவின் மனைவி காட்டடித்தாலே பறந்து போயிடுவார்கள் அப்படின்னு அதுக்கு அவரோட நண்பர் கேட்குறாருனா மகாராணி என்ன அவ்வளோ வள்ளியா காட்டெடுத்தால் பறந்து போகின்ற அளவுக்கு அப்படின்னு கேட்குறான் அதுக்கு அவரோட நண்பர் சொல்கிறனா இல்லை இல்லை அவங்க தான் பட்டத்து ராணியாச்சு அதனால தான் அப்படின்னு ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க ஒருத்தர் உணவுத்தர்களை சொல்கிறாரு நமது மன்னர் அடிக்கடி போருக்கு செல்வது போல் கனவு காண்கின்றேன் என்று அனைவரிடமும் கூறி வருகிறேன் ஏன் அப்படின்னு கேட்குறாரு அதுக்கு அவர் நண்பர் சொல்கிறேன்னா கனவில் கூட அவர் போருக்கு செல்லவில்லை என்று யாரும் கூறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அவாறு சொல்கிறார்கள் என்றார் குறைக்கின்ற நாய் கடிக்காது ஏன் தெரியுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறார் அதுக்கு இன்னொருத்தர் சொல்கிறேன்னா ரெண்டு வேலையும் ஒரே சமயத்தில் செய்ய முடியாது ஒன்றும் குறைக்கணும் இல்லை கிடைக்கணும் எப்படி குறைச்சினே கடிக்க முடியும் அதனால் தான் அப்படிங்கிறான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சது லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இந்த சேனலை பண்ணுங்க பண்ணுங்கள் தேங்க்யூ